வராகி தவஹ வராகியின் நவரத்ன ஸ்லோகத்தால் ஏற்படும் நன்மைகள். அவள் உருவம் காக்கும், ஆபத்தில் உதவி, விரோதிகளின் நிவர்த்தி, தீங்கு செய்பவர்களுக்கு தண்டனை, அங்க தேவதைகளின் உபாயம், பாவத்தை போக்கும் இரு பைரவர்கள், கலிகால தேவதை, நினைத்த மாத்திரத்தில் உதவி செய்யும் அன்னை வாராகி தேவி. ஸ்ரீ வாராகி தவஹ. வராகி தவஹ வராகியின் நவரத்ன ஸ்லோகத்தால் ஏற்படும் நன்மைகள். குவலய நிபா கௌசே ஆர்தோருஹா முகுடோஜ்வலா ஃபலமுசலனி சத்பக்தேப்யோ வராபயதாயினி கபில நயன மத்தியே ஷாமா கடோர கணஸ்தனி ஜயதி ஜகதாம் மாதஹ சாதே வராகமுகி தனுகு. உங்களின் அழகான உருவம் எங்களது எல்லா கோரிக்கைகளையும் நிறைவேற்றுகின்றன. கருங்குவலை மலரை ஒத்த கருப்பு பட்டு வஸ்திரத்திலான உடையை அணிந்தவளும், மாணிக்க மணிகளால் அலங்கரிக்கப்பட்ட கிரீடத்தில் ஜொலிக்கின்றவளும், இரண்டு கரங்களிலும் இரும்பு கலப்பை மற்றும் உலக்கையை உடையவளும் ஆன வாராகி தன் பக்தர்களுக்கு வரம் அபயம் அளிப்பவளும், பொன்னிற கண்களை உடையவளும், பெரிய ஸ்தான பாரமும் குறுகிய எடையும் கொண்ட உங்களுடைய உருவம் பக்தர்களின் எல்லா விதமான கோரிக்கையை நிறைவேற்றும். தரதி விபதோ கோரா தூர்ஹாத் பரிஹியதே பயம் ஸ்கலிதமதிபிஹி பூத பிரேதை ஸ்வயம் வர்யதே ஸ்ரீஹா ஷபயதி ரிபூன்னிஷ்டே வாசாம் ரணே லபதே ஜயம் வசயதி கஜத் சர்வம் வாராகி யத்வயி பக்திமான். அம்பாளின் பக்தனுக்கு அம்பாள் செய்யும் நன்மைகள். அதிகோரமான ஆபத்து மற்றும் விபத்தில் இருந்தும் பயத்தினால் புத்தி தடுமாற வைக்கின்ற பூதங்களும் பிரேதங்களும் அவர்களை விட்டு விலகி செல்கின்றன. லட்சுமியானவள் அவர்களை வந்து அடைகிறாள். அவர்களது சத்துருக்கள் அடியோடு அழிந்து விடுகின்றனர். அவர்கள் வாதத்தில் வெற்றி பெற்று உலகை அவர்கள் வசமாக்குகிறார்கள். அன்னை வாராகியிடம் அதீத பக்தி கொண்ட மையன்பர்கள். ஸ்மிதகதயசி தத்வாச்சஹ பரிட்சுதஹேதயः சுபித ஹிருதயாத் சத்யோ நஸ்ய த்ரிசோ கலிதௌஜசஹ பயபரவசா பக்னோத்சாதாஹ பராஹத பௌருஷாஹ பகவதி புரஸ்வத் பக்தானாம் பவந்தி விரோதினஹ.
வாராகி உபாசகனையோ அல்லது பக்தனையோ கண்டு விரோதிகள் நடுங்குகிறார்கள். வாராகியின் உபாசகன் அல்லது பக்தன் முன் அவர்களது விரோதிகளின் நடை தடுமாறும். பேச்சு வராது, விளங்காது. அவர்களிடம் உள்ள ஆயுதங்கள் கைவிட்டு போகும். அவர்களது மனம் குமுறும். அந்த நிமிடமே அவர்களது கண் பார்வை போகும். அவர்களது பலம் அழியும். வீரம், ரோஷம், உற்சாகம் அழியும். சாஸ்திரம் சொல்லுவது போல் வாராகி உபாசகனையும் பக்தனையும் விரோத மனப்பான்மை கொண்டால் அவர்கள் குலம் அழியும். கிசலயமிதுர்ஹஸ்தஹ க்லிஸ்யதே கந்துகலீலயா பகவதி மகாபாரஹ கிரீடா சரோருஹமேவதே ததபி முசலம் தத்சே ஹஸ்தே ஹலம் சமயத்ருஹாம் ஹரசி ததா காதைஹி பிராணானகோ தவ சாகசம். சாந்த குணம் கொண்ட வாராகியானவள் தீங்கு செய்பவரிடம் உபாசகன் மற்றும் பக்தன் யாராக இருந்தாலும் கடின சித்தமும் உடன் தண்டனையும் தருபவள். இரண்டு கைகளும் மென்மையானதும் மிருதுவானதும் இருக்க அதில் தாமரை மலரை எடுத்தால் பாரமாகுமோ என்று நினைக்கும் நேரத்தில் நீங்கள் உங்களை உபாசிப்பவன் மற்றும் பக்தனுக்கு தீங்கு மற்றும் துரோகம் செய்பவரின் பிராணனை எடுக்க உங்கள் இரண்டு கரங்களிலும் உள்ள இரும்பு உலக்கை மற்றும் கலப்பை எடுப்பது அது மிகவும் உங்களது அதீதமான குணமல்லவா? ஜனனி நியதஸ்தானே தத்வாம தட்சிண பார்ஸ்வயோஹ மிருதுபுஜலதாமந்தோத்க்ஷேப பிரணர்த்தித சாமரே தததமுதிதே குஹ்யா சாருத்ருஹாம் ருதிராசவைஹ ருவசமயதாம் சத்ருன் சர்வானுபே மம தேவதே. உங்கள் அங்க தேவதைகள் மற்றும் பணிப்பெண்கள் எங்கள் சத்துருக்களை அழிக்கட்டும். உங்களுடைய வலது மற்றும் இடது பாகத்தில் எக்காலமும் சாமரம் சேவை செய்கின்ற உங்கள் பணிப்பெண்களான அந்த அங்க தேவதைகள் எங்களது சத்துருக்களை உடனுக்கு உடன் அவர்களுக்கு அந்தந்த சமயத்தில் அவர்களை உடனே அழிக்க வேண்டும். சதா காலமும் உங்களையே நினைக்கும் எங்களது தேவதை ஆனவளே. ஹரது துரிதம் க்ஷேத்ராதி சஹ ஸ்வசாசன வித்விஷாம் ருதிரமதிராமத்தஹ பிராணோபகார பலிப்ரியஹ அவிரதடஸ்குர்வந்தம் திரார்த்தி கோடிரடன்முகோ பகவதி சதே சண்டோச்சண்டஹ சதா புரதஸ்திதஹ. க்ஷேத்திரபால பைரவரும் சண்டோச்சண்டன் பைரவரும் தோன்றி எங்கள் பாவத்தை போக்க. தன் உத்தரவுகளை மீறுபவர்களின் இரத்தத்தை மதுவாக அருந்தும் க்ஷேத்திரபால பைரவர் அதிக மதம் கொண்டவரும் பிராணனை பலியாக ஏற்பதில் அதிக விருப்பம் உள்ளவரும் ஆவார். தனது கோடிக்கணக்கான பல்களில் எலும்புகளை நர நர என்று கடித்து தின்னும் சண்டோச்சண்டன் பைரவர் எங்கள் முன் உடனே தோன்றி எங்கள் பாவத்தை போக்கட்டும். சுபித மகரை விரீச்சி அஸ்தோபருத்த பரஸ்பரைஹி சதுரததிபிஸ்கிராந்தா கல்பாந்த துர்லலிதோதகை ஜனனி கதமுத்திஸ்தேத் பாதாள சத்மபிலாதிலான் தவது குடிலே தம்ஸ்ரா கோடி நசேதவலம்பனம். பிரளய காலத்தில் பாதாளத்தில் இருக்கும்பொழுது காக்கும் தேவதை தாங்கள். ஏ தாயே பகவதி, நீ பிரளய காலத்தில் அதிகமான அலைகளை உடைய நான்கு சமுத்திரங்களால் பூமியானது ஆக்கிரமிக்கப்பட்டு அதிலுள்ள முதலைகள் கடல் அலைகளிலும் திண்டாடிக் கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய வளைந்த அந்த கோடிக்கணக்கான பற்கள் பிடிப்பதற்கு இல்லை என்றால் அந்த பாதாளமாகிய சுரங்கத்தில் இருந்து எப்படி நாங்கள் வெளியே வர முடியும் தேவி? தமசி பகுலே சூன்யாம் டவ்யாம் பிசாசர நிசாசர பிரமத கலகே சோர வியாக்ரோரகத்தி விபசங்கடே சுபித மனசஹ சூத்ரசைகாகினோபி குதோபயம் சகிருதபிலுசே மாதஹ தொன்னாம சம்நிஹிதம் யதி. தாயே, உங்களை நினைத்த மாத்திரத்தில் உதவி செய்ய உங்களால் அன்றி வேறு யாரால் முடியும்? உங்களின் நாமாவை நினைத்த மாத்திரத்தில் காட்டில் பிசாசுகள், ராட்சசர்கள், பிரம்ம கணங்கள் சண்டையிடும் போதும், திருடர்கள், புலி, பாம்பு, யானை இவற்றால் துன்பம் ஏற்படும் பொழுதும் மனோதீரம் இல்லாதவனும் சக்தி அற்றவனும் உதவி செய்ய ஆளில்லாத போதும் உங்களை நினைத்த மாத்திரத்தில் எங்களுக்கு உதவி செய்ய உங்களை தவிர வேறு யாரால் முடியும் தேவி? விபித விபவம் ஹிருத்யை பத்மைஹி வராகமுகித்தவம் சகல பலதம் பூர்ணம் மந்திராட்சரை ரிமமேவ வயஹ.
படதி ச படுகு பிராப்னோதி ஆயுர்சிரம் கவிதாம் பிரியாம் சுத சுகதன ஆரோக்கியம் கீர்த்திம் ஸ்ரீயம் ஜயமுர்வராம். இதி வராகமுகிஸ்தவஹ சம்பூர்ணஹ. அம்மா தாயே வாராகி, உங்களுடைய ஆசீர்வாதமும் ஸ்லோகத்தின் பலனும் சேர்ந்து எங்களின் கர்மாவை போக்கி எங்களால் நல்வாழ்க்கை வாழ முடிகிறது. விதவிதமான மந்திர அக்ஷரங்கள் கொண்ட வாராகி முகிஸ்தவம் என்ற இந்த ஸ்லோகத்தை தினம் எவன் ஒருவன் படிக்கிறானோ அவன் புத்திசாலியாகவும் நீண்ட ஆரோக்கியமும் கவிதை, அன்பான மனைவியும் அழகிய புத்திரனையும் சுகம், தனம், புகழ், ஐஸ்வர்யம், வெற்றி, விளைநிலம் ஆகியவை அடைகிறான். இதி வராகமுகிஸ்தவஹ சம்பூர்ணஹ. ஸ்ரீ வராஹி தவஹ. குவலய நிபா கௌஷேயா தோருக முகுடோஜ்வல அலமுசலனி சத்பக்தேப்யோ பராபயதாயினி கபிலநயனா மதே சாமா கடோரகணஸ்தனி ஜயதி ஜகதாம் மாதஹ சாதே வாராகமுகித்தனுஹ தரதி விபதோ கோரா தூர பரிஹ்ரியதே பயம் கலிதமதிபிகி பூதப்ரேதைஹ ஸ்வயம் வர்யதே ஸ்ரீஹா சபயதிரிபூர்ணிஷ்டே வாச்சம் ரணே லபதே ஜயம் வசயதி கத்சர்வம் வாராகி யத்வயி பக்திமான். திமிதகதயா சீதத்வாசः பரிச்சுதேதயः சுபிதஹிருதயா சத்யோ நஸ்ய த்ரிஜௌ கலிதௌ ஜசः பயவரவாச பக்னோத்சாஹாः பராகதபௌருஷாः பகவதி புரஸ்தத்பக்தானாம் பவந்தி விரோதினः. கிசலயமிதுர்ஹஸ்தः क्लिश्यते கந்துகலீலயா பகவதி மகாபாரக கிரீடா சரோருகமேவ தே ததபி முசலம் தச்சே ஹஸ்தே ஹலம் சமயத்ருஹாம் சரசி சதாகாதைஹ பிராணானகோ தவசாகசம்.
जननि नेतस्थाने त्वद्वामदक्षिणपार्श्वयोः हृदुभुजल तामन्दोक्षेप प्रणर्तितसामरे तददमुदिते गुह्या सारुद्रुह्रां रुधिरासवैः रूपसमयदां शत्रुन् सर्वानुपे मम देवते। हरतु दुरितं क्षेत्रातीसः स्वशासन विद्विषाम् रुधिरामतिरामत्तः प्राणोपहार बलिप्रियः। अविरददडस्कुर्वन्तं श्रार्तिगोडिर तन्मुखो भगवति सदा चण्डोच्चण्डः सदा पुरद तस्थितः। सुपितमकरैर्वीसि हस्तोपरुद्ध परस्परैः सदुरगति विक्रान्ता कल्पान्त दुर्ललितोतकैः। जननिगत मुत्तिष्ठे पाताल सत्त्वबिलातिलान् तवतु कुटिले दंष्ट्रा कोटि नसेद वलम्बनम्। तमसि बहुले शून्याटव्यां पिशास निशासर प्रमथकले चोर व्याघ्रोरगद् विपसङ्कटे। सुपितमनसः सूत्रस्यै काकिनोऽपि कुतो वयम् सकृतपिलिसो मातका त्वन्नाम संनिहितं यति। विविध विभवं कीर्त्यै पद्मैः वराहमुखिस्तवम् सकलबलदं पूर्णं मन्त्राक्षरै त्रिवमे वयः। पठति स पडुहो प्राप्नोत् आयुःशिरं कवितां प्रियं सुतसुखधन आरोग्यं कीर्तिं श्रियं जयमुर्वराम्। इति वराहमुखीस्तवः सम्पूर्णः।